இன்றைக்கி நம்ம எயிட்டிசியில் life insurance policy எடுத்த அவங்களுக்கு வந்து எப்படி அப்படின்னு இந்த டிடக்ஷன் பார்க்கலாம். அதுக்கடுத்து எயிட்டிசிக்கான மற்ற எல்லாமே நெக்ஸ்ட்டு அது பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு இப்போ life insurance policy வந்து யார் யாருக்கு அப்ளிகபிள், யா எந்தெந்த அசசிக்குன்னா Individual HUF இவங்க ரெண்டு பேர் வந்து அப்ளிகபிள். இந்த ரெண்டு அசசிக்கு மட்டும் அப்ளிகபிள். அதே இது இண்டிவிஜுவல்னால் அவர் வந்து இப்போ ஒரு அசசி இண்டிவிஜுவல் இருக்காருன்னா அவர் வந்து இந்த life insurance policy வந்து ஒன்று அவங்களுக்கே எடுத்துக்கலாம், இல்லை அவங்களோட ஸ்பௌஸ். ஓகே, தேர்ட் வந்து அவங்களோட சைல்டு யாராக வேணால் இருக்கலாம். அதாவது ஒன்று மேஜராக இருக்கலாம், இல்லை மைனர் யாராக வேணால் இருக்கலாம், அவங்களுக்கு எடுத்துக்கலாம். அதாவது இது என்ன மீன் பண்ணுதுன்னா, இப்போது ஒரு இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவல் வந்து என்ன இருக்கார், ஒரு அசசி மிஸ்டர் ஏ, அவங்க அவங்களோட ஒய்ஃபுக்கும் எடுத்திருக்காங்க, அவங்களோட சைல்டு யாரோ ஒருத்தருக்கு எடுத்திருக்காங்க, மே மேஜர் ஆர் மைனர். இப்போது இந்த இண்டிவிஜுவல் வந்து அவங்களுக்கு இன்கம் டேக்ஸ் பேமெண்ட் பண்ணுறதுக்கு வருது. அப்படி பேமெண்ட் பண்ண வரும்போது அவங்க அவங்களுக்கு கட்டின எல்ஐசி பாலிசிக்கான ப்ரீமியமை வந்து எயிட்டிசியில் வந்து காட்டலாம். ப்ளஸ் அவங்க ஒய்ஃபுக்கு பே பண்ண ப்ரீமியம் ப்ளஸ் அவங்களோட சைல்டு யாருக்காச்சும் பே பண்ணால் அதையும் எயிட்டிசியில் டோட்டலாக எடுத்துக்கலாம். ஸோ அதுதான் இங்கே சொல்கிறாங்க. அதனால தான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க மூணு பேருக்கும் எடுத்தது அந்த இண்டிவிஜுவலோட இன்கம் டேக்ஸ்க்கு வந்து ஷோ பண்ணிக்கலாம். அதே இன்கேஸ் ஆஃப் HUF இருந்துச்சுன்னா அவங்களோட ஃபேமிலியில் ஏதோ ஒரு மெம்பர் யாருக்கு வேணாலும் ப்ரீமியம் பே பண்ணால் அந்த ப்ரீமியமை இவங்களும் வந்து ஷோ பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போது இது வந்து லைஃப் இன்சூரன்ஸ் பாலிசியில் வந்து என்ன, லைஃப் பாலிசி மட்டும் இல்லாமல் endowment பாலிசியாக இருந்தாலும் அதுக்கும் இதே ரூல் தான் இன்கம் டேக்ஸில். endowment பாலிசினா என்ன, அதே தான், இது வந்து லைஃப்காக கவர் பண்ணும், ப்ளஸ் கூட ஒரு அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் கொடுக்கும். அது அவங்க அந்த அந்த இன்சூரர் வந்து எப்படி வந்து பாலிசி வச்சுருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி. ஓகேவா? மற்றபடி இன்கம் டேக்ஸில் வந்து ரெண்டுத்துக்கும் வந்து சேம் ட்ரீட்மெண்ட் தான். ஓகே, இப்போது இன்கம் டேக்ஸில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாலிசி வந்து எந்த டேட்டில் வந்து இஷ்யூ பண்ணுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் டிடக்ஷன் வந்து அலவபிள் அப்படின்னு. ஓகேவா? ஸோ இப்போ அங்கே அதுதான் பார்க்குறோம். Policy issued but based on the dates, ஓகேவா, டிடக்ஷன் வந்து அலவபிள். இப்போ ஃபஸ்ட்டு இது வந்து மூணாக பிரிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து before thirty first March two thousand twelve, செகண்ட் வந்து அதே மாதிரி first April two thousand and twelve ஆனால் before first April two thousand and thirteen. ஓகேவா? ஃபஸ்ட் கேஸ்க்கு வந்து தேர்ட்டி ஃபஸ்ட் மார்ச்சோட டூ தௌசண்ட் டுவெலோட முடியுது. நெக்ஸ்ட்டு டேட்டு அதுலேருந்து ஃபஸ்ட்டு ஏப்ரல், அதாவது next month of the same year two thousand twelve, அதுலேருந்து தேர்ட்டி ஃபஸ்ட் மார்ச்னு சொல்லலாம். ஆனால் ஃபஸ்ட் ஏப்ரல் எடுத்திருக்காங்க. ஓகேவா? ரெண்டும் சேம் தான், ஒன்றும் இல்லை. பட் நீங்கள் எடுக்கும்போது ஃபஸ்ட் ஏப்ரல்னு எடுத்துக்கோங்க. ஓகே, தேர்ட் வந்து on or after first April two thousand thirteen. Okay, இப்போது இந்த டேட்டில் வந்து பாலிசி எடுத்திருந்தாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இன்கம் டேக்ஸில் வந்து டிடக்ஷன் அலோவ் பண்ணுவாங்க. ஓகே, இப்போது இதில் வந்து ஒரு டேர்ம் இருக்குது, ஆக்சுவல் கேபிட்டல் சம் அஷ்யூர்டு. இதுக்கான மீனிங் என்னென்னு இப்போ ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். ஓகேவா? அதாவது ஆக்சுவல் கேபிட்டல் சம் அஷ்யூர்ட்னா இப்போது ஏதோ ஒரு பர்சன், அதாவது இண்டிவிஜுவல் HUF யாரோ ஒருத்தங்க இப்போ போய் வந்து இந்த மாதிரி பாலிசி வந்து எடுக்கிறாங்க. இது வந்து என்னென்னா இன்கம் டேக்ஸ்க்காக தான் வந்து எல்ஐசி வந்து இந்தந்த பர்சன் அப்ளிகபிள்னு, இல்லைன்னா இது யார் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். Okay, this is for all. Okay, யார் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம் லைஃப் இன்சூரன்ஸ். ஓகே சரி, இப்போ ஆக்சுவல் கேபிட்டல் சம் அஷ்யூர்ட்னா என்ன? இப்போது அதாவது எல்ஐசி ஃபஸ்ட்டே நம்ம போடும்போது என்ன சொல்லிடுவாங்க, அங்கே இருக்கிற அந்த இன்சூரர் யாராக வேணால் இருக்கட்டும், நீங்கள் வந்து இவ்வளோ அமௌண்ட் நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணுங்கள் பர் மந்த்து, இல்லைனா குவார்ட்டர்லேயே இருக்கும், ஹாஃப் இயர்ல இருக்கும், அவங்க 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 பிளான்ஸ் பிரகாரம் இருக்கும். ஆனால் அது வந்து என்ன ஆகும், நாங்கள் வந்து என்ன சொல்லிடுவாங்க, உங்கள் லைஃப் இவ்வளோ இயர்ஸ்க்கு வந்து இது கவர் ஆகும் இந்த பாலிசி அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் அந்த இயருக்கு அப்புறமேட்டு உங்களுக்கு மெச்சூரிட்டி ஆகும்ல பாலிசி. ஓகே, அந்த மெச்சூரிட்டி ஆகும்போது இவ்வளோ அமௌண்ட் உங்கள் அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பேர் தான் வந்து சம் அஷ்யூர்டு. ஸோ இப்போ அதுதான் இங்கே சொல்கிறோம், it is a minimum amount assured under the policy on happening of the insured event at any time during the term of the policy. இங்கே ஏன் இன்சூர்டு ஈவெண்ட் சொல்கிறாங்கன்னா, அதாவது இப்போ நீங்கள் ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்கட்டும், லைஃப் இன்சூரன்ஸ் இருக்கட்டும், ஹெல்த் இன்சூரன்ஸில் ஹெல்த்துக்கு ஏதாவது இஷ்யூ வந்தால் மட்டும்தான் அது வந்து எடுத்துப்பாங்க. இப்போ லைஃப் இன்சூரன்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, இன்சூர்டு ஈவெண்ட்னா இப்போ வந்து லைஃபுக்காக தான் நாங்கள் வந்து இன்சூரன்ஸ் எடுத்திருக்கோம். அந்த லைஃபுக்கு அந்த பர்சன் வந்து எடுத்ததில் சப்போஸ் யாரோ ஒருத்தவங்க வந்து இப்போதைக்கு இல்லை, டெத் ஆயிடுச்சு அப்படின்னா அப்போ தான் அந்த அமௌண்ட் வந்து கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ அதான் சொல்லுவாங்க இன்சூர்டு ஈவெண்ட்னாலே நம்ம ஃபஸ்ட்டு எங்கே இது லைஃப் இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, இன்சூரன்ஸ்னாலே என்ன அவங்களோட மெயின் இது வந்து ஃபஸ்ட்டே வந்து இன்சூரன்ஸ் போடும்போதே சொல்லிடுவாங்க, இந்த பர்பஸ்க்காக தான் நாங்கள் வந்து இன்சூரன்ஸ் வந்து எடுக்கிறோம். அந்த பர்பஸ் அங்கே நடந்துச்சுன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் நீங்கள் கிளைம் பண்ண முடியும், இல்லைனா கிளைம் பண்ண முடியாது. ஸோ அதுதான் இங்கே சொல்கிறாங்க இன்சூர்டு ஈவெண்ட்.
On happening of the insured event at any time during the term of the policy. இப்போ பாலிசியே முடிஞ்சிருச்சு, பாலிசி முடிஞ்சு மெச்சூரிட்டி ஆகிட்டு அமௌண்ட் வந்துருச்சு, அதுக்கப்புறம் அந்த பர்சன் டெத் ஆகுறாருனா நீங்கள் போய் க்ளைம் பண்ண முடியுமா? நோ. அதுதான் சொல்கிறாங்க, at any time during the term of the policy. அந்த பாலிசி டைம் இப்போ பதினஞ்சு வருஷம், பத்து வருஷம், பன்னெண்டு வருஷம் இருக்குன்னா அந்த டேர்ம்குள்ளே அந்த இன்சூர்டு ஈவெண்ட் நடந்தால் மட்டும்தான் அவங்க வந்து கொடுப்பாங்க. ஓகேவா? அதுதான் மினிமம் அமௌண்ட் அஷ்யூர்டு. அப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்த அமௌண்ட்டு தான் வந்து மினிமம் அமௌண்ட் அஷ்யூர்டு, உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க வேண்டிய அமௌண்ட். அதுவே அந்த அமௌண்ட்டில் என்ன எந்த இது மட்டும் எடுக்கக்கூடாது அப்படின்னா value of the premium agreed to be returned. அதாவது ஏதோ ஒரு ப்ரீமியம் நீங்கள் கட்டியிருக்கீங்க, சப்போஸ் டபுள் டைம் பேமெண்ட் ஆயிடுச்சு, ஏதோ ஒன்று இது, இப்போ ஏதோ ஒரு ப்ரீமியம் உங்களுக்கு வந்து ரிட்டர்ன் வருது, அதையும் வந்து சம் அஷ்யூர்டு கூட ஆட் பண்ணக்கூடாது. செகண்டு இல்லைனா any benefit like bonus or others which is to be received under the policy by any person which is over and above the sum actually assured. அதாவது சிம்பிள், சம் அஷ்யூர்டு வந்து இதுதான், அது தவிர்த்துட்டு வேறு ஏதாவது அது இல்லாமல் ஏதாவது ப்ரீமியம் ரிட்டன் ரிட்டர்ன் ஆகிற ப்ரீமியமோ இல்லை போனஸோ அதை வந்து சம் அஷ்யூர்டு கூட ஆட் பண்ணக்கூடாது. அதுதான் இங்கே சொல்கிறாங்க, minimum amount assured should not include this. இந்த ரெண்டு அமௌண்ட்டையும் வந்து அது வந்து எடுத்துக்கக்கூடாது. ஓகேவா? இப்போது பாலிசி வந்து thirty first March two thousand டுவெல்க்கு முன்னாடி வந்து இஷ்யூ பண்ணியிருந்தாங்கன்னா எவ்வளோ வரைக்கும் எயிட்டிசியில் வந்து டிடக்ஷன் அலோவ் பண்ணுவாங்க அப்படின்னா premium paid to the extent of twenty percentage of actual capital sum assured. இப்போ தான் இந்த ஆக்சுவல் கேபிட்டல் சம் அஷ்யூர்டுக்கான மீனிங் பார்த்தோம். எவ்வளோ அமௌண்ட் வந்து நமக்கு வந்து ரிட்டர்ன் மேச்சூரிட்டி ஆகும்போது கொடுப்பாங்க, இல்லை வந்து ஹேப்பனிங் ஆஃப் the event. அப்போது அந்த அமௌண்ட்லேருந்து டுவெண்ட்டி பர்சன்ட் தான் உங்களோட ப்ரீமியமாக இருக்கணும். ஓகேவா? இப்போது இப்போது suppose actual capital sum assured six lakh இருக்குன்னா அதில் டுவெண்ட்டி பர்சன்ட் எவ்வளோ? One lakh twenty thousand rupees. So இந்த ஒன் லேக் டுவெண்ட்டி தௌசண்ட் வரைக்கும் அவங்களுக்கு ப்ரீமியம் பே பண்ணாங்கன்னா அவங்க வந்து டிடக்ஷனில் எடுத்துக்கலாம் எயிட்டிசியில். ஓகேவா? அதாவது ப்ரீமியம் அமௌண்ட் அவங்க வந்து இவ்வளோ வரைக்கும் இருக்கணும் லிமிட்டு. இந்த ஒன் லேக் டுவெண்ட்டியை மேலே எக்ஸிட் ஆகக்கூடாது. அதுதான் அங்கே சொல்கிறாங்க. Thirty first March two thousand டுவெலுக்கு முன்னாடி இன்சூரன்ஸ் பாலிசி எடுத்திருந்தாங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து அலவுட். அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் எவ்வளோ வேணால் இருக்கலாம், அந்த அதை அந்த லிமிட்டுக்கு மேலே இருக்கக்கூடாது. இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஓகேவா? இப்போ next இப்போது அதே on or after first April two thousand twelve அதுக்கப்புறம் பாலிசி எடுத்திருந்தாங்கன்னா, ஆனால் before first April two thousand thirteen அதுக்கு முன்னாடி, அதாவது அந்த ஒன் இயர், அந்த ஒன் இயருக்கு எடுத்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு ப்ரீமியம் வந்து எவ்வளோ வரைக்கும் அலோவ் பண்ணுவாங்க? சம் அஷ்யூர்லேருந்து டென் பர்சன்டேஜ் கால்குலேட் பண்ணால் எவ்வளோ வருதோ அது ஃபுல்லாக வந்து அலோவ் பண்ணுவாங்க, Deduction allowed. இப்போ சப்போஸ் சிக்ஸ் லேக் இருக்குது சம் அஷ்யூர்ட், அதில் டென் பர்சன்டேஜ் வந்து சிக்ஸ்டி தௌசண்ட். ஸோ அந்த மாதிரி சம் அஷ்யூர்ட் எவ்வளவோ அந்த சம் அஷ்யூர்லேருந்து டென் பர்சன்டேஜ் எடுத்தாங்கன்னா வரும். இந்த சம் அஷ்யூர்ட் எங்கே இருக்குன்னா, நம்ம எல்ஐசி பேமெண்ட் பண்ண உடனே அந்த இது கொடுப்பாங்க ரெசிப்ட்டு. ஆனால் ஃபஸ்ட்டு ப்ரீமியம் பே பண்ணுவாங்கள்ல, அந்த இதில் தான் வந்து சம் அஷ்யூர்ட் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேவா? அது வந்து கால்குலேட் பண்ணால் வந்துடும். இப்போது third, policy taken on or after first April two thousand thirteen. இப்போ அதுக்கப்புறம் யார் எடுத்திருந்தாங்களோ அவங்களுக்கு வந்து எப்படி? First category, policy taken on the life of the person with disability or severe disability under section eighty U or person suffering from disease or ailments specified under section eighty D D B. ஒன்று ஃபஸ்ட்டு வந்து எயிட்டி you இல்லை எயிட்டி டிடிபி இந்த ரெண்டுத்துக்கும் இருக்கிற பர்சன் வந்து பர்சனுக்கு பாலிசி எடுத்திருந்தாங்கன்னா first category. Second category, policy taken on the life of any other person other than mentioned in A. அதாவது எயிட்டி you eighty டிடிபியில் மென்ஷன் ஆன பர்சனுக்கு ஒரு கேட்டகரி, அவங்க இல்லாமல் நார்மல் பர்சன் அவங்களுக்கு வந்து பாலிசி எடுத்திருந்தாங்கன்னா எப்படி, அதுக்கு வந்து எவ்வளோ வந்து அலோவ் பண்ணுவாங்க அதான். இப்போது எயிட்டி you eighty டிடிபினா அவங்க வந்து ப்ரீமியம் வந்து பே பண்ணாங்கன்னா ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வந்து அலோவ் பண்ணுவாங்க ஆக்சுவல் கேபிட்டல் சம் அஷ்யூர்லேருந்து. எக்ஸாம்பிள் சிக்ஸ் லேக் இருக்குது, அதில் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ்னால் நைன்ட்டி தௌசண்ட் ருபீஸ். அது வரைக்கும் அவங்களுக்கு வந்து ப்ரீமியம் பே பண்ணிருந்தாங்கன்னா it's allowed. ஓகேவா? அதுவே normal person eighty U eighty D D B இல்லாத நார்மலான ஒரு பர்சன் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட் ஏப்ரல் டூ தௌசண்ட் தேர்ட்டீனுக்கு அப்புறமேட்டு இன்சூரன்ஸ் பாலிசி எடுத்திருக்காங்க, suppose two thousand twenty three அந்த மாதிரி எடுத்திருக்காங்கன்னா அவங்க எல்லாமே இந்த இதில் தான் கவர் ஆகுவாங்க டூ தௌசண்ட் தேர்ட்டின் அப்புறமேட்டும். அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு வந்து டென் பர்சன்ட் மட்டுமே தான் அலோட் ஆகும். ஓகேவா? ஸோ இந்த பி கேட்டகரி, இந்த ஒன் இயர் கேட்டகரிக்கும் வந்து டென் பர்சன்டேஜ் தான் சேம். ஓகேவா? டூ தௌசண்ட் டுவெல்லேருந்து தேர்ட்டின் வரைக்கும் இந்த நார்மல் பர்சனாக இருந்தால் டென் பர்சன்டேஜ். இதே ரூல் தான் இங்கேயும் அப்ளிகேபிள் ஆகுது. அங்கேயும் டென் பர்சன்டேஜ், இங்கேயும் டென் பர்சன்டேஜ். இங்கே இது வந்து ஞாபகம் வைக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான். எயிட்டி you eighty TDP அப்படி இருந்துச்சுன்னா மட்டும் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ்.
இல்லைன்னா நார்மலாக வந்து டென் பர்சன்டேஜ். ஓகேவா? அதுவே thirty first March two thousand டுவெல்க்கு முன்னாடி இருந்தாங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்ட். மொத்தமே மூணு பர்சன்டேஜ் தான், டுவெண்ட்டி, டென், ஃபிஃப்டீன். ஓகேவா? இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும், கன்ஃபியூஷன் வேண்டாம். இப்போது இதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு இல்லஸ்ட்ரேஷன்ஸ் பார்க்கலாம். நமக்கு இன்னும் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கிளியர் பண்ணிக்கலாம். ஓகேவா? Thank you.